உங்கள் குடும்பத்திற்கு முழுமையான மருத்துவ காப்பீடு தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? இனி தேட வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பான திட்டம் ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பிளான். இது உங்கள் குடும்பத்தின் ஒவ்வொரு மருத்துவ தேவைக்கும் முழுமையான தீர்வு. இந்த திட்டத்தின் மிக முக்கியமான சிறப்பு, குழந்தை பிறப்பு மற்றும் IVF சிகிச்சை செலவுகள் முழுமையாக காப்பீடு செய்யப்படும். அதுவும் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல். ஆயுஷ் சிகிச்சை, ஆயுர்வேதம், யுனானி, சித்தா, ஹோமியோபதி இவையெல்லாம் இந்த திட்டத்தில் முழுமையாக கவரேஜ் செய்யப்படும். இத்துடன் நவீன ரோபாட்டிக் அறுவை சிகிச்சை, கீமோதெரபி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை உள்ளிட்ட அனைத்து நவீன சிகிச்சைகள் முழுமையாக உள்ளடக்கப்பட்டுள்ளன. 5 லட்சம் முதல் 2 கோடி வரை சம் இன்ஷூர்ட் ஆப்ஷன்கள். முன் மருத்துவ பரிசோதனை தேவையில்லை மற்றும் ஆயுள் காலம் முழுவதும் புதுப்பிக்க முடியும். மருத்துவமனைக்கு அனுமதிக்கு 60 நாட்கள் முன், மருத்துவமனைக்கு பிறகு 180 நாட்கள் வரைக்கும் கவரேஜ் வழங்கப்படுகிறது. ஏர் அம்புலன்ஸ், உறுப்பு தானம் செய்பவரின் செலவுகள், வீட்டு மருத்துவ செலவுகள் இவையெல்லாம் இதில் சேர்க்கப்பட்டுள்ளன. முக்கிய பலன்கள்: ஒரே ஆண்டில் காப்பீட்டுத் தொகை தீர்ந்தாலும் அது தானாகவே மீண்டும் நிரப்பப்படும். மேலும் கிளைம் இல்லாத ஒவ்வொரு ஆண்டுக்கும் உங்கள் காப்பீட்டுத் தொகையில் 25% போனஸ் சேர்க்கப்படும். நவீன மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்யும் ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பிளான் மூலம் உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்தை இன்று உறுதி செய்யுங்கள். திரையில் தோன்றும் எண்ணை அழைத்து கூடுதல் விவரங்களை பெறுங்கள்.